Hi friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா UNO எப்படி விளையாடுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யூஸ்வலாக இதில் ரெண்டு செட்டு கொடுத்துருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு கலர்ஸ் இருக்கும். Red, blue, yellow, green. இதில் மினிமம் ரெண்டு பேர், மேக்ஸிமம் பத்து பேர். ஈச் பிளேயர்ஸ்க்கு செவன் கார்ட்ஸ் போடணும். ரிமைனிங் கார்ட்ஸை டெக்கில் வச்சிடணும். டெக்ல இருந்து ஒரு கார்டை ஓப்பன் பண்ணணும். இப்போ நான் ஓப்பன் பண்ணேன்னா ஆப்போசிட் இருக்கவங்க கேமை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ ஓப்பனிங் கார்டு ப்ளூவில் இருக்கு. ஸோ கேம் ஸ்டார்ட் பண்ணுவங்க ப்ளூ கார்டை போடணும். சப்போஸ் ப்ளூ கார்டு இல்லைன்னா அட்லீஸ்ட் அந்த நம்பர் போடணும். அந்த நம்பரே இல்லைன்னா டெக்ல இருந்து ஒரு கார்டு இருக்கணும். இப்போ இங்க செவன் இருக்கு. என்கிட்ட ப்ளூ கார்டு காலியாச்சு. நெக்ஸ்ட் என்கிட்ட வேற கலர்ல செவன் இருக்கான்னு நான் பார்ப்பேன். இப்போ என்கிட்ட கிரீன் கலர்ல செவன் இருக்கு. இப்போ அதனால நான் போட்டுருவேன். இப்போ அவங்க கிட்ட கிரீன் கலரும் இல்லை, செவனும் இல்லை, அதனால டெக்ல இருந்து இருப்பாங்க. இப்போ நெக்ஸ்ட் என்கிட்ட ஒரு கிரீன் கலர் கார்டு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கார்டு. அது என்னன்னா ரிவர்ஸ் கார்டு. இப்போ கேமு கிளாக் வைஸாக போயிட்டு இருக்குன்னா இப்போ இந்த ரிவர்ஸ் கார்டு போட்டோம்னா ஆன்டி கிளாக் வைஸாக போவோம். இந்த மாதிரி இதில் நிறைய ஸ்பெஷல் கார்ட்ஸ் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஷஃபிள், டெக்கில் இந்த கார்டை ஷஃபிள் பண்ணும். ரிவர்ஸ் கார்டு பற்றி நம்மளுக்கு தெரியும். Next plus two card. இது போட்டோன்னா ஆப்போசிட் இருக்கவங்க டெக்ல இருந்து ரெண்டு கார்டு இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா plus four with colour change. போடுறவங்க கலர் சேஞ்ச் டு ரெட்டுன்னு சொல்கிறாங்கன்னா ரெட்ல தான் போடணும். ப்ளஸ் டெக்ல இருந்து ஃபோர் கிளாஸ் இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா skip card. ஆப்போசிட் இருக்கவங்க ஆடக்கூடாது. சப்போஸ் நிறைய பேர் இருக்காங்கன்னா அவங்கள ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்தவங்க ஆடணும். இந்த wild card வந்து கலர் சேஞ்ச் கார்டு. போடுறவங்க என்ன கலர் சொல்றாங்களோ அந்த கலருக்கு கேம் சேஞ்ச் ஆயிரும்.
கடைசியில் யார்கிட்ட ஒரு கார்டு இருக்கோ அவங்க you know சொல்லணும். அப்படி சொல்லனா பெனால்ட்டி. பெனால்ட்டி டெக்ல இருந்து டூ கார்டு இருக்கணும். இப்போ you know சொன்ன கிட்ட ரெட் கலர் கார்டு இருந்தா போடலாம், அப்படி இல்லைன்னா த்ரீ போடலாம். ரெண்டுமே இல்லைன்னா டெக்லேருந்து கார்டு இருக்கணும். இவங்க கிட்ட ரெண்டுமே இல்லை, ஆனால் கலர் சேஞ்ச் கார்டு இருக்கு. அவ்வளோதான், கேம் ஓவர். அவங்க தான் வின்னர்.
This is the end.